எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி பாவக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல பாவக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வாரத்தில் ரெண்டு நாள் எல்லோரும் பாவக்காய் சாப்பிடுங்க. வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் சாவும். சுகர் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிட்லாம். சுகர் கண்ட்ரோல்லே இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட போகிறோம். கடுகு போட்டு கடுகு வெந்தயம்லாம் போடணும். பூண்டு போட போகிறோம். பெருங்காயம் போடுங்க. பூண்டு போட்டுட்டோம். இப்போது பூண்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. பூண்டை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே இப்போது வதக்கி வச்ச பாவக்காவை போட போகிறோம். பாவக்காவை போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அதை வதக்கணும். நம்ம வேறு கடை மிளகாத்தூள்லாம் போட மாட்டோமா, வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற மிளகாத்தூள் தான் போட போகிறோம். எதுவும் கெமிக்கல்லாம் கலக்காமல் நம்ம வீட்டிலையே அரைச்சி போடுறதுமா. மிளகாத்தூள் போட்டு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரலுக்கு வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி வைக்க போகிறோம். புளியை கரைச்சி கொதி ஊற்றி கொதிக்க விட்டு குழம்ப ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. குழம்பு நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. நான் வெல்லம்லாம் போட்டதே கிடையாது, கசப்பே இருக்காதும்மா. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சுங்கம்மா. ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாம்மா அடுப்பை.